இந்த தெய்வீக காதல் கல்யாண நகையா ஒவ்வொரு மணப்பெண்ணுக்கும் கிடைப்பது மிகப்பெரிய பாக்கியம். போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
வெற்றிவேல் முருகனுக்கு.
அப்ப ஜாதகத்தெல்லாம் நினைச்சு பயப்படக்கூடாது. அருணகிரியார் அதுக்கும் பாடிட்டு போனார். ஏன் முருகன் அவதாரம் செய்தார்னா, சூரபதுமன் ஏதோ ஒரு அரக்கன் எங்கேயோ இருந்தவன், அவனை வதைக்கிறதுக்காக மட்டுமல்ல, நம்ம வாழ்க்கையில நம்மள சூரபதுமன் மாதிரி கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கிற விஷயங்களையும் வதம் செய்வதற்காகத்தான் கலிகாலத்தில் அவன் பிறந்தான். கலியுக வரதன் என்றே அவனுக்கு பெயர். ஒவ்வொரு நாளும் சொல்லணும், ஒவ்வொரு நாளும் சொல்லணும். நாள் என் செய்யும், நாள் என் செய்யும். இப்பெல்லாம் சந்திராஷ்டமத்தை பார்த்து எல்லாரும் பயப்படுறாங்க. ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி கூட சந்திராஷ்டமத்துக்கு இப்படி பரிகாரம் தேடி மக்கள் அலையலை. ஆனா இப்ப சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம் பயமா இருக்கு. அருணகிரியார் சொல்றார், ஏன்பா பயப்படுற, முருகன் இருக்கான்ல, நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும். போன ஜென்மத்துல நான் செஞ்ச பாவத்துக்கு தானே இப்படி கஷ்டப்படுறேன். என்னமோ சொன்னீங்களே டாக்டர் சிம்பலும் ராகு கேதுவும் ஒண்ணுன்னு, எங்க தாத்தா பாட்டி பண்ண பாவத்துக்கு நான் கஷ்டப்படணுமா? அருணகிரியார் சொல்ற, வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும். ஏ சிம்மராசிக்காரர்களே, இந்தா வந்துட்ட அஷ்டம சனின்னு தேடி வந்து சனி பகவான் உட்கார்ந்துருக்கிறாரு. மீனராசி நேர்களே, ஜென்ம சனி நகர மாட்டேன். மிதுன ராசி நேர்களே, ஜென்மத்துல குரு வரட்டும். அருணகிரியார் சொல்றார், என்னை நாடி வந்த உன்னை என்ன பண்றேன் பாருன்னு கோல் வரட்டும், என்ன ஆகும்? நாள் என் செய்யும், வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடும் கூற்று என் செய்யும். குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் தோளும் சண்முகமும் கடமும் எனக்கு முன்னே வந்து தோன்றினேன். முருகன் இருக்கான், முருகன் இருக்கான், என்னை நாள் எதுவும் பண்ணாது, கிரகம் எதுவும் பண்ணாது, நான் செஞ்ச வினை எதுவும் பண்ணாதுன்னு ரொம்ப அழகா கந்தர் அலங்காரத்துல பாடி கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் அதை பாராயணம் பண்ணணும். முருகப்பெருமானுடைய கதை என்பது அவ்வளவு ஒரு அற்புதமான கதை. இன்னைக்கு பிள்ளைகளுக்கு ஆன்லைன் கேம் கொடுக்குறோம்ல, நமக்கு அதோடைய வி விபரீதம் புரியலை. P S one, P S two, P S three, P S four, இப்போ பிஎஸ் ஃபைவ்ல வந்து நிற்கிது, அதுக்கும் மேலே வந்தாச்சு பிளே ஸ்டேஷன். அவங்க விளையாடும் போது கவனிச்சுக்குங்களா? நம்மலாம் சின்ன பிள்ளையில ஓடி பிடிச்சி விளையாடுவோம் தெருவில், ஓடி விளையாடு பாப்பான்றலாம் நம்ம காலம். இப்போ எல்லாம் பிளே ஸ்டேஷனில் என்ன விளையாடுறாங்க தெரியுமா? விளையாட்டை செட் பண்ணும் போதே அவனை சாகடிக்கணும், அவனை கொல்லணும், அவன் செத்துட்டான், அவனை சாகடிக்கிறேன் சாகடிக்கிறேன், இப்படிதான் பிள்ளைகள் விளையாடுறாங்க, இப்படிதான் பிள்ளைகள் விளையாடுறாங்க. எப்படிங்க மனசுல அந்த எண்ணம் வந்து வெளியில சமுதாயத்துல வராம போகும் நீங்க நினைக்கிறீங்களா? சர்வ சாதாரணம் ஆயிடுச்சு இன்னைக்கு அதெல்லாம். முருகப்பெருமான் எதிரியை கூட மன்னித்தான்.
பல் முளைக்காத பாலகனை ஓடிப்போடா அப்படிங்கிறான் சூரபதுமன். எல்லாரையும் இழந்துட்டு நிற்கிறான். கூட இருந்த அத்தனை படையும் செத்து போச்சு, தம்பிங்க எல்லாம் செத்து போயிட்டாங்க, தனியா நிக்கிறான். நம்ம எல்லாம் சூரபதுமனை கெட்டவன் கெட்டவன் தானே சொல்றோம், கெட்டவன் தானே, அசுரன் அரக்கன் அப்படி சொல்றல. கச்சியப்பர் சொல்றாரு, என்னப்பா எல்லாம் ஆளாளுக்கு சூரபதுமனை கெட்டவன் கெட்டவன் சொல்றீங்க, என்ன கெட்டவன்? அவன் ரெண்டு கண்ணால முருகனோட விஸ்வரூபத்தை பார்த்தானே, தேவர்களுக்கும் கிடைக்காத விஸ்வரூபம் சூரபதுமனுக்கு கிடைச்சதை. என்ன ஆளாளுக்கு அவனை கெட்டவன் கெட்டவன் சொல்லிட்டு இருக்கிறீங்க? அவன் தவத்துக்கும் அன்றி அறத்துக்கும் முதல்வன் என்றோ அப்படின்னா. என்னப்பா எல்லாரும் கெட்டவன் கெட்டவன்றீங்க? ஏன் எந்த இடத்துல முருகன் அவனை விடணும்னு முடிவு பண்ணான் தெரியுமா? எதிரிதான். ரொம்ப கேவலமா பேசினான் தான் முருகனை. எப்ப விட்டான் தெரியுமா? நேருக்கு நேரா நீங்க பாருங்க. இப்ப நம்ம எல்லாம் வந்து சூரசம்ஹார போர் நடக்கிற இடத்துல இருக்கிறோம், சரியா? முடிஞ்சுதான் வள்ளி கல்யாணம் வரும். சூரபதுமனும் முருகனும் நேருக்கு நேர் சந்திக்கிறாங்க. சூரன் பார்க்கறான், முருகனை பார்க்கறான். அவனுக்கு என்ன தோணுச்சு தெரியுமா? எதிரி தானே, கொல்லணும் இவனை அப்படி தோணலையாம். என்ன தோணுச்சா? கச்சியப்பர் எழுதுற, சூழுதல் வேண்டும் தாள்கள். ஐயோ ஓடி போய் அந்த முருகனுடைய காலை கட்டி பிடிச்சுக்கணும் போல இருக்கே. யாரு சொல்றா? சூரபதுமன் மனசுல நினைக்கிறானா, சூழுதல் வேண்டும் தாள்கள், தொழுதிட வேண்டும் அம்கை. என் கையால முருகனை கும்பிட்டுட்டே இருக்கணும் போல இருக்கே. தாழுதல் வேண்டும் சென்னி, என் தலையை கொண்டு போய் அவன் பாதத்துல வைக்கணும் போல இருக்கே. துதித்திடல் வேண்டும் நாவும், என் நாக்கால முருகா முருகா முருகன் சொல்லணும் போல இருக்கே. ஆளுதல் வேண்டும் தீமை அகன்று, ஐயோ என் மனசுல இருக்க கெட்டமெல்லாம் போயிடணும். நான் இவருக்கு ஆளாகி வாழுதல் வேண்டும் நெஞ்சம், என் மனசு இவனுக்கு அடிமையா வாழ்ந்துடலான்னு தோணுது. சூரபதுமன் நினைக்கிறான். கடைசி வார்த்தையை கச்சியப்பர் போட்டார் பாருங்க, என் கையை அவனை கும்பிடணும் போல இருக்கு, என் தலையை அவன் பாதத்துல வைக்கணும் போல இருக்கு, அவன் பாதத்தை கட்டி பிடிச்சிருக்கணும் போல இருக்கு, முருகா முருகான்னு சொல்லணும் போல இருக்கு, அவனுக்கு அடிமையா இருக்கணும் போல இருக்கு. ஆனா தடுத்தது மானம் ஒன்றே, என் ஈகோ தடுக்குதுடா. சூரபதுமனுக்கு முருகனை பார்த்தப்ப கட்டி பிடிச்சிருக்கணும் போல இருக்கான். பக்கத்துல பாக்குறான், அவன் அழகன் அழகன் முருகன், இப்படி கட்டி பிடிச்சிக்கணும் போல இருக்கான். சொன்னாரு கச்சியப்பர், தடுத்தது மானம் ஒன்றே. ஈகோ தடுக்குதுடா, ஈகோ தடுக்குது. வாழ்க்கையில நிறைய உறவுகள் இன்னைக்கு பிரிஞ்சிருக்கிறதுக்கு காரணம் இந்த ஈகோ தான் சார். நான் ஏன் பேசணும், நான் ஏன் விட்டு கொடுக்கணும்? இன்னைக்கு ஏன் நிறைய விவாகரத்தெல்லாம் வருதுன்னா கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுக்கக்கூடிய குணம் குறைஞ்சு போய்விட்டது. எப்படியெல்லாம் முருகன் நமக்காக பாடங்களை கற்பித்து கொடுக்கிறான் பாருங்கள். அவ்வளவு கேவலமாக பேசிய சூரபதுமனையே மன்னித்தவன் முருகப்பெருமான். அவன் தமிழர்களின் கடவுள் என்றால் நாமும் அதை பின்பற்ற வேண்டும். பிள்ளைங்களுக்கு முருகனுடைய வரலாறு சொல்லணும். முருகன் மன்னிச்சாம்பா விட்டுரு அப்படின்னு சொல்லணும். இந்த கலியுகத்தில் எத்தனை எத்தனையோ அற்புதங்களை இன்றைக்கும் நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய தெய்வம். கூப்பிட்டா முருகன் வருவான், நம்புங்க. முருகன் கிட்ட ஒரு கேள்வியை நீங்க கேட்டுட்டீங்கன்னா நிச்சயமாக பதில் கொடுப்பான். என்னை ஏண்டா நீ சோதிக்கிற, ஏண்டா கஷ்டப்படுற? ஒரு குழந்தை போய் கேட்டா பாலசுப்ரமணியனா காட்சி கொடுப்பான்.
ஒரு கணவன் மனைவியா வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க போய் கேள்வி கேட்டா சம்சாரியா அவன் காட்சி கொடுப்பான். எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு வயசான காலத்துல போய் அவனும் ஆண்டியா, டே நானும் ஒன்ன மாதிரி தாண்டா இருக்கேன்னு காட்சி கொடுப்பான். எல்லா வயதினருக்கும் ஏற்ற கடவுள் முருகப்பெருமான். ஒரே ஒரு திருப்புகழை மட்டும் இந்த மேடையிலே சொல்லி நான் விடைபெறுகிறேன். ஏன்னா டூ கே கிட்ஸ்க்கெலாம் இசை மனசை உருக்குன்ற விஷயமே தெரியாது சார். நம்மளாம் எதுக்கு பாட்டு கேட்குறோம்? எதுக்கு பாட்டு கேட்குறோம்? கேட்கும்போது மனசு வந்து உருகணும், அந்த வரிகளை கேட்டு கண்ணில் கண்ணீர் வரணும். இன்னைக்கு அதெல்லாம் டூ கே கிட்ஸ்க்கு தெரியாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் இசைனா வைப்பு பண்றது, வைப்ஸ் வைப்ஸ் இருக்கா? நீங்களாம் பூமர், வைப்ஸ் இருக்கா? நான் சொன்ன யாராவது பிள்ளைகளை கூப்பிட்டு வச்சு நம்ம திருப்புகழ் சொல்லித் தரலாமா அப்படின்னா அதுங்க வைப்பு வேணும் வைப்பு வேணுங்குதுல்ல. அருணகிரியார் பாடல்களில் இருக்கக்கூடிய அந்த சந்தம் தரக்கூடிய வைப்பு வேற எந்த பாட்டில் இருக்காது. அந்த திருப்புகழை சொல்லி நான் முடிக்கிறேன். வைப்பு பண்றதுன்னா ஏதோ எங்க இருந்தா பாட்டு வரணும்ல. அருணகிரியார் பாடுறாரு பாருங்க, அந்த சந்தம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதை எழுதிட்டு வந்திருக்கிறேன். வைப் பண்றதுக்காக, நம்ம டூ கே கிட்ஸையும் ஆன்மீகத்தின் பக்கம் கொண்டு வரதுக்காக, இப்படியெல்லாம் பாட்டு நம்ம திருப்புகழே இருக்குப்பா அப்படின்னு சொல்றதுக்காக. துப்பாரப்பா டச்சி மொய்க்கால் சொற்பா வெளிமை குணமோகம் துற்றா எப்பி டச்சோ லிற்றே சுற்றா மதன பிணித்தோயும் இப்பா வக்கா எத்தாசைப்பா டெச்சே உலகிற் பிறவாதே எத்தார் வித்தா ரத்தே கிட்டா தப்பா மரவே டிப்பே விச்சார் தத்தாம் வினையை களைவோனே தற்காலிச்சூர் செற்றாய்மப்போ தத்தாய் தணிகை தனிவேலா அப்பா கைப்பா லைப்போல் சொற்கா வற்பா வதன தயனுமோனே அத்தா நித்தா முத்தா சித்தா அப்பா குமர பெருமாளே. இது ஒரு பாட்டு. இந்த நிகழ்ச்சிக்காக திருப்புகழை அப்படி திறந்த உடனே இந்த பாட்டு வந்ததா ஏதோ ஒரு ஒரு முருகன் உத்தரவு மாதிரி எடுத்து நான் படித்து பார்த்தேன். உடனே திருப்புகழ் படிக்கிறது கஷ்டம் தானே, அப்படி நல்ல வைப்ஸாக இருக்கே, சரி ஏ டூ கே கிட்ஸ் உங்களுக்கு திருப்புகழே நிறைய வைப்லாம் இருக்குது, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக இந்த பாட்டு நான் எழுதிட்டு வந்தேன். அடுத்த முறை நம்ம எல்லாரும் சேர்ந்து சொல்லலாம். திருப்புகழில் எதிரியால் நீங்கள் கஷ்டப்படுறீங்கல்ல, முருகன் யாரு பக்கம் இருப்பான்னு நினைக்கிறீங்க? எதிரி பலசாலியாக இருக்காமா, எதிர்த்துக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியலை, எங்கள் நிலத்தை கேட்குறான், வீட்டை கேட்குறான், என் மேலே கேஸ் போட்டுருவேங்கிறான், எதுவாக வேணா இருக்கட்டும் சார், எதுவாக வேணா இருக்கட்டும், எளியவர்கள் பக்கம் நிற்கக்கூடிய கடவுள் முருகப்பெருமான். அருணகிரியார் சொல்றாரு, திருப்புகழை எடுத்து வை, நீ படிக்கவே வேணாம், உன் எதிரி வந்து உன்னை கஷ்டப்படுத்துறான், உன் மேலே வீண் பழி போட்டுட்டான். எப்படி சார் நிரூபிப்பீங்க? எப்படி சார் வீண் பழி வந்துருச்சு, அவமானம் வந்துருச்சு, தலைக்குனிவு வந்துருச்சு, என்ன பண்றதுன்னு தெரியல. ஒண்ணுமே பண்ண வேணாம், திருப்புகழ் எடுத்து வைங்க, படிக்க கூட வேணாம், திருப்புகழை எடுத்து வைங்க. அருணகிரியார் சொல்றார், சினத்தவர் முடிக்கும், பகைத்தவர் குடிக்கும், செகுத்தவர் உயிர்க்கும், சினமாக சிரிப்பவர் தமக்கும், பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்று அறிவோம் யாம். டே திருப்புகழை கையில் எடுத்து வேடா, எவெல்லாம் உன்னை அழ வச்சானோ அவனை நெருப்பாக நின்று இந்த திருப்புகழ் பார்த்து கொள்ளும் என்று அருணகிரியார் பாடுகிறார். அவர் சொல்லி சென்ற பாடல்கள் நமக்கு வாழ்க்கையில எல்லா பிரச்சனைகள் வரும்போதும் முருகனை சரணடைந்தால் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கை மாறும். எப்போதோ இறந்து போயிருக்க வேண்டிய அருணகிரியாரை பற்றி இந்த மேடை வரைக்கும் நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம் என்றால் அதுதான் முருகனுடைய கருணை. ஐந்து வயது வரை வாய்ப்பேச முடியாமல் இருந்த குமரகுருபரரை பேச வைத்தவன் முருகப்பெருமான். எத்தனை எத்தனையோ நோய்களை தீர்க்கக்கூடியவனாக, எத்தனை எத்தனையோ பேரின் கண்ணீரை துடைக்கக்கூடியவனாக. நீங்க கோச்சிட்டு முருகன்ட்ட பேசாம இருந்தாலும் அவன் தேடி வந்து உங்களுக்கு உதவுவான். அதுதான் முருகனுடைய அருள் என்று சொல்லி அந்த முருகப்பெருமானுடைய அவதார நாள் வைகாசி விசாகம். அதனை ஒட்டி கல்யாண மாலை முருகனை வணங்குவோம் என்று ஏற்பாடு செய்த இந்த நிகழ்ச்சியில் முருகனை பற்றி சிறிது நேரம் பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்த ஐயா மோகன் அவர்களுக்கும் அம்மா மீரா அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு நன்றி, வணக்கம்.
சுமதி ஸ்ரீ அவர்களுக்கு இன்னுமே ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுக்கலாம். ஏன்னா ஒரு திருப்புகழை மனப்பாடம் செஞ்சு செய்யறதுக்குள்ளேயே நாக்கு தள்ளிடுறது. இன்னைக்கு அந்த வைப்புக்காக ஒரு திருப்புகழ் கொண்டாங்கல்ல, எப்படியும் அடுத்த மேடையில் அதை மனப்பாடமாக சொல்வாங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா அந்த வகையில் ஒரு மிகப்பெரிய பிடிவாத குணம் அவருக்கு உண்டு. ரொம்ப சிறப்பாக அந்த உரையாற்றி திருப்புகழை பற்றி நமக்கு ஒரு அறிவுறுத்தலை கொடுத்திருக்கக்கூடிய சுமதி ஸ்ரீக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுதல்களும். அவர் மென்மேலும் எல்லா வளமும் பெற்று நிறைவாக வாழ வேண்டும் என்று அந்த முருகப்பெருமானை வேண்டி வாழ்த்துகின்றேன். நன்றி.
வெற்றிவேல் முருகனுக்கு.
வேல்மாறல்ங்கிற மகாமந்திரம் இருக்கு. இந்த வேல்மாறல் மகாமந்திரத்தை பாராயணம் பண்ணால் என்னென்ன நன்மை நடக்கும் அப்படிங்கிறதுக்கு சாட்சியாக இன்னைக்கு பல பேர் வந்திருக்கிறாங்க. அதில் ஒரு அதிசயம் நடக்கும். வேல்மாறல் நீங்கள் தொடர்ந்து வீட்டில் பாராயணம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் முயற்சியெல்லாம் பண்ண வேண்டாம், கடையில் போய் வாங்க வேண்டாம், உங்கள் வீடு தேடி வேல் வரும்.
வரன் தேடுறீங்களா? பொருத்தமான வரன்களின் விவரங்களை உடனே பெற்றுக்கொள்ளுங்கள். Call Kalyanamalai nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.